Edappadi Palaniswami, O Panneerselvam ரெண்டும் சேர்ந்து அந்த கட்சியை நாசம் பண்ணி இன்னைக்கு செங்கோட்டையன் போய் உள்துறை அமைச்சரை பார்க்க போறாரு, இவரு தனியா போறாரு, பின்னால ஒரு நாலு பேர் போய் பார்க்க போறாங்க. எதுக்கு பார்க்க போறாங்க என்னன்னு தெரியல. அந்த கட்சி இன்று மூழ்கும் கப்பலாக அழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கொள்கை முழக்கமிக்க ஒரு கூட்டணியை அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறப் போவது எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தான். நேத்து கட்சி ஆரம்பிச்சவன் திமுக, அது திமுக எதிர்த்தா தான் பொழைக்க முடியும்னு முடிவு பண்ணிட்டாங்க எல்லாம். இன்னைக்கு அந்த பொதுக்குழு நடத்தினார்ல ஒருத்தர், அதுல நடந்த காட்சியை நீங்க பாத்தீங்களா? பெயரை சொல்ல முடியாது என்று என்னை எல்லோரும் நினைத்தார்கள். இப்பொழுது நான் பெயரை சொல்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பெயரை சொன்னால் மட்டும் பத்தாது அப்படின்னு ரெண்டாயிரம் பேர் எந்திரிச்சு கை தட்டினா பாரு. அங்கனே நீ தோத்துட்டையா, என் தலைவர் பேர சொன்ன உங்க கட்சிக்கார ரெண்டாயிரம் பேர் எந்திரிச்சு கை தட்டினா பாரு. அதுல என் தலைவருடைய பேருக்கு எவ்வளவு கெத்து இருக்குங்கிறத காமிச்ச பிற்பாடு இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நான் ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். ஒரு நரி காலையில அப்படி நின்றுட்டு இருந்திருக்கு. சூரியன் பின்னால இருந்திருக்கு. அந்த நரி பின்னால நிழலை பார்த்தா நீளமான நிழல். உடனே நரி நினைச்சிருச்சு, ஆஹா நம்ம தாண்டா இவ்வளவு நீளமா இருக்கான் அப்படின்னு நினைச்சிச்சு. சூரியன் கீழ இருந்து மேல வர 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 உச்சிக்கு சூரியன் வந்தோடனே நரியோட நிழலையே காணாம். இப்ப நான் சொல்றேன், சூரியன் தன் பவரை காட்டும் போது இந்த நீளமான நரிகள் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் அடையாளம் தெரியாமல் போயிடும். தம்பி, இது சினிமால நின்னுகிட்டே ஓட்டுற பைக்கில கிடையாது. நின்னுகிட்ட பைக்கு ஓட்டு எடுப்பாங்க. ஆனா ஸ்பீடு மீட்டர்ல நூத்தி ஐம்பது போய்கிட்டு இருக்கான். ஆனா பைக்கு நின்னுகிட்டே தான் இருக்கான். பதினஞ்சு மாடி கட்டிடத்துல இருந்து குதிக்கிற மாதிரி காட்டுவாங்க. யார? கதாநாயகனை. அவரா குதிக்கிறாரு? அவர் மேல இருந்து இந்த அப்படின்பாரு, எடுத்துக்கிறாங்க. இங்க இருந்து ஒரு நடிகர், உண்மையான ஸ்டண்ட் நடிகர் ஒருத்தன் போவான். அவன் தான் மேல இருந்து உண்மையிலேயே குதிப்பான். அதையும் எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இவர் ஸ்டூல்ல இருந்து சொக்குன்னு விழுவாரு. மூணையும் கோர்த்துருவாங்க. அவர் குதிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா உண்மையிலே குதிச்சவனுக்கு சினிமால என்ன பேரு தெரியுமா? டூப்பு. அவனாடா டூப்பு?
அவனா டூப்பு? அவன் தாண்டா ஒரிஜினல், நீங்க தாண்டா டூப்பு. இன்னைக்கு அந்த அட்டை கத்தி டம்மி துப்பாக்கிகள் எல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளுக்கு முன்னால் எரிந்து சாம்பலாக. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து மோதி அந்த பாறையின் மீது மோதியவர்கள் தான் சிதறுண்டு போவார்கள். இன்று மும்மொழி கொள்கையை எதிர்த்து தமிழ் மொழியை பாதுகாக்கவும், நாட்டிலே இருக்கும் பெண்களுக்கு கல்வி, செல்வம், வீரம் என்று சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி என்ற அந்த மூன்று கடவுள்களையும் இந்த மண்ணிலே உருவாக்குகின்ற தலைவர் நம் தளபதியார். அதுபோல தொகுதி சீரமைப்பு என்று எட்டு எம்பி தொகுதிகளை மக்கள் தொகையின் அடிப்படையில் பறிக்க நினைக்கின்ற மத்திய அரசை எதிர்த்து இந்திய முதலமைச்சர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து போராடுகின்ற தில் உள்ள ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் என்ற தலைவர். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து அன்று அந்த சுதந்திர தினத்திலும் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொல்லி, எடப்பாடி பழனிசாமி அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுதந்திர தினத்தன்னைக்கு எங்க கொடியேற்றுவார்னா சிலுவம்பாளையத்துல அவர் வீட்டு முன்னால ஒரு கொடி மரத்தை ஊனி அவரா ஏத்தி அட்டேன் சன் ஜனகனன் பாடிட்டு வீட்டுல போய் கஞ்சியை குடிக்க வேண்டியதுதான். இன்னும் மோடி ஏதாவது ஏட்டி பூட்டி பண்ணாருன்னா சேலம் ஜெயில கைதி நம்பர் ஏழு எட்டு ஒன்பது பழனிசாமி இப்பொழுது கொடியேற்றுவார்னு கட்டம் போட்ட டவுசர் போட்டு சேலம் சிறையில் வேண்டுமானால் நீங்கள் கொடியேற்றலாம், ஆனால் சென்னை கோட்டையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடியேற்ற போவது என் தலைவர் மு க ஸ்டாலின் ஸ்டாலின் என்று சொல்லி.